நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஏன் ரொம்ப துக்கமா இருக்கிறீங்க? ஏன் ரொம்ப கஷ்டப்படுறீங்க? ஏன் ரொம்ப வேதனைப்படுறீங்க? சந்தோஷமா இருங்க. நீங்க சந்தோஷமா இருந்தாதான் உங்க சரீரம் நல்ல பலன் அடையும். தேவையில்லாத காரியத்தை பத்தி ஏன் யோசிக்கிறீங்க? ரொம்ப லாங்கா யோசிக்காதீங்க. நான் லாங்கெல்லாம் கர்த்தர் பார்த்துக்குவார். நமக்கு தூர தரிசனம் கிடையாது. நாளைக்கு என்ன நடக்குங்கிற கேரண்டி நம்மகிட்ட கிடையாது. நாளைய தினம் கர்த்தருடையது. எதுக்காக நாளைய தினத்தை குறிச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? நாளைக்கு அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது, அடுத்த மாசம், ஏங்க அதெல்லாம் உங்களுக்கு என்ன கவலை? அந்த கவலை வேண்டாம். உங்களுக்குள்ள நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு கர்த்தர் சொல்றாரு. அதுதான் உங்களை பலனாக்கும். நீங்க பலவீனப்படுறதுக்கு முக்கியமான காரணம் உங்க இருதயத்துக்குள்ள நீங்க அடிக்கடி சில காரியங்களை குறிச்சு கவலைப்பட்டு இருக்கீங்க பாருங்க. உங்க முகத்துல சொல்லுவாங்க, அது உங்க முகத்துல அருளே இல்லைன்னு சொல்லுவாங்க பாருங்க, தேவ பிரசனமே இல்லை. அதுதான் உங்க இருதயத்தை ரொம்ப அழுத்தி கொண்டு உங்களை பலவீனப்படுத்தி கொண்டிருக்குது. நீங்க பாக்குற வேலையில கிடையாது உங்க பலவீனம், நீங்க சாப்பிடுற ஆகாரத்துல இல்ல உங்க பலவீனம். ஐயோ எனக்கு இப்படிப்பட்ட வியாதி இருக்கு அதனால எனக்கு பலவீனம் இல்ல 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 இல்ல, உங்க இருதயத்துலதான் பிரச்சனை. நீங்க மகிழ்ச்சியா இருக்கும் பொழுது ஒரு புதிய பலன். நெகேமியாவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 10வது வார்த்தையில இப்படி சொல்லப்பட்டிருக்குது, கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பலன். நீங்க உங்களோட பலவீனத்தை நீங்க வேற மாதிரி யோசிக்கிறீங்க. எனக்கு சுகர் இருக்கிறதுனால, பிரஷர் இருக்கிறதுனால, எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கிறதுனால எனக்கு பலவீனம் வருது, நான் ரொம்ப வேலை பார்த்துட்டேன், ரொம்ப தூரம் நடந்துட்டேன். நோ நோ, உங்க மனசுல பிரச்சனை தான். அந்த மனசு பிரச்சனையை எப்படி போக்கணுமா? நீங்க கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கணும். மகிழ்ச்சியா இருக்கணும். எதுக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கணும்? நண்பர்களுக்குள்ள கிடையாது, உறவினர்களுக்குள்ள கிடையாது, மற்ற எந்த காரியத்துக்குள்ள நீங்க மகிழ்ச்சியா இருக்கணும் அவசியம் கிடையாது. அது உங்களை பலவீனப்படுத்தும். ஆனா கர்த்தருக்குள்ள நீங்க மகிழ்ச்சியா இருந்து பாருங்க. என்ன எப்படி மகிழ்ச்சியா இருக்குது கர்த்தருக்குள்ள? ஏதாவது ஒரு பிரச்சனை வருதா, ஏதாவது ஒரு டெம்டேஷன் வருதா, ரொம்ப ப்ரெஷர் ஆகுதா, கர்த்தருடைய வேதவசனத்தை சொல்லுங்க, ஹாப்பியா ஜாலியா பாடுங்க, கர்த்தரை நல்லா துதிங்க, கர்த்தரை நல்லா மகிமைப்படுத்துங்க. அப்பொழுது நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க, உங்க சரீரத்துக்குள்ள, உங்க ஆவில, உங்க ஆத்துமாவில ஒரு புதிய பலனை உங்களால டேஸ்ட் பண்ண முடியும். கர்த்தருடைய வேதவசனம் பொய் சொல்லாது. நெகேமியோட காலத்துல அவங்க ரொம்ப போராட்டத்துக்குள்ள இருக்கிறாங்க. அலங்கத்தை கட்டுறதுல எஸ்ரா எழுந்து அந்த வேதவசனத்தை படிச்ச உடனே ஜனங்களுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம். கர்த்தருக்குள்ள இருந்து நல்ல வேத வசனங்களை படிச்சு, தேவையில்லாத சினிமா பாடலை பாடாம கர்த்தருடைய பாடல்களை நல்லா பாடி, அவருடைய வார்த்தைகளை தியானிச்சு, அவருடைய வாக்கு தத்தங்களை வாயால சொல்லி சொல்லி நீங்க இருந்து பாருங்க. நான் சொல்றேன், உங்க வாழ்க்கை ரொம்ப பலனுள்ளதா மாறும். கஷ்டங்கள்லாம் மாறும். ஹாப்பியா இருங்க, நல்லா சிரிங்க. இயேசு கிறிஸ்து உங்க கூட இருக்கும்போது நீங்க ஏன் கவலைப்படணும்? ஏன் துக்கமா இருக்கிறீங்க? ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா பாடுங்க. நான் சொல்லுகிறேன், கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க வாழ்க்கையின் தரம் உயரும். நீங்க பலவீனன் அல்ல, பலவான். கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருங்க. உங்களை இந்த நாள்ல ஒரு புதிய பலன் நிரப்பும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.